Hi hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. இன்றைக்கி பார்க்க போகிற கதை நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் தினம் தினமும் நம்மளுக்கு தேவைப்படுற ஒரு கருத்தும் தான். அப்படி என்ன அப்படின்னா, ஒரு மனிதனை எந்த நேரத்தில் தோற்கடிக்க முடியும் அப்படின்றது ஒரு சூட்சமம் இருக்குது. ஒரு மனிதனை தோற்கடிக்கணும்னாலும் சரி, நம்ம எந்த இடத்துல தோற்று போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த கதை ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன குட்டி கதை. இதில் நம்ம ரெண்டு கதை பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு கதை, நம்மளை எப்போ தோற்கடிக்க முடியும், இல்லை நாம் பிறரை எப்படி தோற்கடிக்க முடியும் அப்படின்ற கதையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு கணவன் மனைவி பிள்ளை மூணு பேரை வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. கணவனுக்கும் மனைவிக்கும் அவ்வளோ பத்து பொருத்தம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பத்து பொருத்தமுடைய கணவன் மனைவிகள் தான். கணவருக்கு மனைவியை விட்டு சிறு நேரம் கூட பிரிஞ்சிருக்க மாட்டாராம். அந்தளவுக்கு கண மனைவி மேலே ரொம்ப பிரியமாக இருந்தாராம். அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னாலும் உடனடியாக அடுத்த நொடி தன்னோட மனைவி கையில் இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு பிரியமா. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வயலில் வேலை செஞ்சிட்ருக்கும்போது அவரோட மனைவி பாம்பு கடித்து இறந்து போய்ட்றாங்க. உடனே அவரோட கணவர் அப்படி உருண்டு பிறண்டு அழுந்து எவ்வளவு சமாதானப்படுத்தியும் அவர் சமாதானமே ஆகலை. அந்த அளவுக்கு ரொம்ப மனமுடைந்து உருண்டு பிறண்டு அழுகுறாரு. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சமாதானம் பண்ணி பார்த்துட்டாங்க, இருந்தாலும் சமாதானம் ஆகலை. ஏன்? நம்மளுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் மனைவி மேலே எவ்வளோ பிரியமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்களா? அவங்கள மயானத்துக்கு கொண்டு போகிறதுக்கு கூட விடாமல் அந்த அளவுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணாராம் அவர். என்னோட மனைவி என்கிட்டயே இருக்கட்டும், யாரும் கொண்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுந்தாராம். இருந்தாலும் ஊர் வழக்கம் உலக வழக்கம் என்ன, ஒருத்தர் இறந்தால் அவங்கள கொண்டு போய் சமாதியில் புதைக்கணும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது எவ்வளவோ சொல்லியும் கட்டாயப்படுத்தி அவரை மயானத்துக்கு கொண்டு போகிறாங்களாம். கொண்டு போய் அவங்க மனைவியை புதைச்சதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அங்கேயே உட்காந்து அழுந்துட்டு இருந்தாராம். எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தாங்களாம். எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க, சரி இவரே அழுந்து தெளியட்டும், இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார், அதனால் அவர்கிட்ட என்ன சொன்னாலும் அவரை புரியாது, இன்றைக்கி இருக்கட்டும், நாளைக்கு ஓரளவுக்கு தயாராகிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவரை அங்கேயே விட்டுட்டு போயிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக உட்காந்து அழுகுறாரு, தன்னோட மனைவி தன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அழுகும்போது ரொம்ப சத்தத்தோடு அழுகுறாராம். அதை அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து அவர் அழுந்துட்டுருக்காரு. அந்த மரத்துக்கு மேலே ஒரு அம்மா பேயும் ஒரு பொண்ணு பேயும் உட்காந்துட்டு இருந்ததாம். இவர் கத்தி கத்தி அழுவுறதுல அந்த பொண்ணு பேய்க்கு வந்து ரொம்ப இடைஞ்சலாக இருந்ததாம். அந்த பொண்ணு பேய் அம்மா பேய்கிட்ட என்ன சொல்லுது, அம்மா இந்த ஆளை கொஞ்சம் வீட்டுக்கு எழுந்து போக சொல்லு, இவர் கத்துறது எனக்கு ரொம்ப இறைச்சலாக இருக்குது அப்படின்னு சொன்னாலாம். உடனே அவர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார், நம்ம என்ன சொன்னாலும் அவர் கேட்கவே மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பொண்ணு பேய் என்ன சொல்லுது, எப்படிம்மா பயப்படாமல் இருப்பாங்க, அவங்க மனுஷங்க, நம்ம பேய், நம்மளை பார்த்தாவே அவங்க பதறி அடிச்சுட்டு ஓடிடுவாங்க அப்படின்னாங்க. இல்லைம்மா உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பேய் சொல்கிறாங்க. இருந்தாலும் பொண்ணு பேய் என்ன சொல்லுது, நான் வந்து அவரை பாரு விரட்டி காட்டுறேன்னு சொல்லிட்டு போய் ரொம்ப பெரிய சத்தம் எழுப்புதான், காற்று புயல் மாதிரி அடிக்குதான், பயங்கர ஓலமிடுதான். இருந்தாலும் அவர் காதுக்கு எதுவுமே விழுறதே இல்லை, கண்ணுக்கு எதுவும் தெரியறதே இல்லை. ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு கடைசியில் தோற்று போனது என்னவோ மக பேய்தாம்மா. உடனே அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லிச்சான், அம்மா நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், இருந்தாலும் அவர் எழுந்து போகிற மாதிரி தெரியல அப்படின்னு. நான் தான் சொன்னேன்ல அவர் எழுந்து போக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அவர் அழுந்துலேருந்து ஓஞ்சி வீட்டுக்கும் போயிடுறாராம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆகுதான், கொஞ்ச நாள் அவரை தேறி ஓரளவுக்கு நார்மல் லைஃப்க்கு வராரு. அப்போ ஊரில் இருந்தவங்களாம் என்ன சொல்கிறாங்க, உனக்கு இருக்கிறதோ சின்ன பையன், இந்த பையனை உன்னால் சமாளிக்க முடியாது, பார்த்துக்கவும் முடியாது, அதனால் உனக்கு ஏற்றாப்புல ஒரு இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, பண்ணிக்கிட்ட அப்படின்னா உன்னோட வாழ்க்கை நல்லாயிருக்கும், பையனோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரும் வேண்டா வெறுப்பான்னு சொல்லிட்டு தன்னோட மகனுக்காக இன்னொரு திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு திருமணமும் பண்ணிக்கிறாரு. பண்ணி கொஞ்ச நாள் சந்தோஷமாக போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் அவர் சந்தைக்கு போயிட்டு திரும்ப அந்த சுடுகாட்டு வழியாக தான் போயிட்டு இருந்தாராம். போகும்போது அந்த மரத்தில் அந்த அம்மா பேயும் பொண்ணு பேயும் உட்காந்துட்டு இருந்ததாம். அப்போது அந்த அம்மா பேய்கிட்ட பொண்ணு பேய் சொல்லுது, அம்மா நான் பார்த்ததுலே ரொம்ப தைரியமான மனுஷன் இவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அம்மா பேய் சொல்லிச்சான், இப்போ போய் பயப்படுத்தி பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இப்போ மட்டும் அவர் பயப்படுவாரா, போய் தான் பாரேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த பொண்ணு பேய் சும்மா போய் ஜஸ்ட் இப்படி நின்னுச்சான். அதை பார்த்த உடனே அந்த பார்த்த மறு கணமே அவர் என்ன பண்ணுறாரு, அலறி அடிச்சுட்டு ஓட ஆரம்பிச்சிடறாரு. அந்த பொண்ணு பேய்க்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, அன்னைக்கு எவ்வளவு பயப்படுத்தணும் இருந்தாலும் அவர் போகவே இல்லை, இன்னைக்கு சும்மா போய் நின்னோம் அதுக்கே பயந்து ஓடுறாரு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்க அம்மா பேய்கிட்ட பொண்ணு பேய் சொல்லிச்சான். அதுக்கு அம்மா பேய் சொல்லிச்சான், தங்கம், இந்த உலகத்தில் நம்மளுக்கு என்ன வந்துருமோ, யாரால நம்மளுக்கு பாதிப்பு வந்துருமோ, நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு யோசித்து யோசித்து நிறைய பேர் தன்னோட நிம்மதியே கெட்டு போச்சு. சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரியெல்லாம் யோசிக்கும்போது சின்ன பிரச்சனை கூட அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக தெரியும். அதே அவங்க ரொம்ப கவலையாக இருக்கும்போது இதை விட பெரிய பிரச்சனையே வந்தாலும் இந்த பிரச்சனையே நம்ம பார்த்தாச்சு, இதை விட வேற என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குமே கலங்காமல் இருப்பாங்களாம் அப்படின்னு சொல்லிச்சான். ஓ அப்படியான்னு சொல்லிட்டு பொண்ணு பேயும் கேட்டுக்குச்சான். இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுது, நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது சின்ன பிரச்சனைகள் கூட நம்மளை தோற்கடிக்கும்.
ஆனால் கவலையாக இருக்கும்போது எவ்வளோ பெரிய பிரச்சனையும் நம்மளை கொஞ்சம் கூட நம்மளை கலங்க செய்யாது அப்படின்றத இந்த கதையில் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.